காத்திருக்கிறவர்களுக்கென்று கர்த்தர் ஏதோ ஒன்றை செய்து கொண்டே இருக்கிறார். அது யாராலும் யூகிக்க முடியாது, யூகிக்கவே முடியாது, யாராலும் கிரகிக்கவே முடியாது, யூகிக்க முடியாது. எனவேதான் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, விவரிக்கப்பட்டாலும் நீங்கள் விசுவாசியாத ஒரு கிரியையை கர்த்தர் நடப்பிப்பார். நம்பவே முடியல, இது எப்படி நம்புறது? அதனாலதான் நீங்கள் இவைகளை காணும் போது இவைகளை எனக்கு பிறப்பித்தவர் யார் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு. ஆமே, இது கனவா நனவா அப்படி இருக்கும். அவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது அப்படிங்கிற இடத்துலதான் எசேக்கியா அப்படித்தானே சொல்லுவார். அவ்வளவுதான், இந்த இரவோட என் கதை முடிந்தது அப்படின்னு நினைச்சேன். பொழுது விடிந்த போது சொல்லுகிறார், நான் என்ன சொல்லுவேன்? கர்த்தர் எனக்கு வாக்கருளினார், அந்த பிரகாரமே செய்தார். ஒரு பொழுது விடியும் போது இப்படி கர்த்தர் காத்திருக்கிறவர்களை சொல்ல வைக்க போகிறார். நம்புறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.